ரொம்ப நாள் கழிச்சு புதுமனை புகுவிழா அழைப்பு வந்துருந்துச்சு. நம்மளும் சட்டையெல்லாம் போட்டுட்டு அங்கே தான் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். போய்கிட்டு இருந்தவனை முடிஞ்சா என்னைய அவுட் பண்ணிட்டு அப்புறமா போங்கன்னு சொல்லி பொடியன் வம்புக்கு இழுத்தான். ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு என்னைய வம்புக்கு இழுக்கிறியான்னு சொல்லி நானும் இறங்கி ஆட ஆரம்பிச்சிட்டேன். நான் போடுற பாலெல்லாம் அடிச்சு விளாச ஆரம்பிச்சிட்டான். நானே பவுலிங்கும் போட்டு நானே ஃபீல்டிங்கும் பண்ணி இவனை விட்டா வேலைக்கு ஆகாது, நம்ம டெக்னிக்கை காமிக்க வேண்டியதான், இல்லைன்னா நமக்கு சாப்பாடு போயிரும்னு சொல்லிட்டு ஆண்டவனே இந்த பால்லையாவது அவுட் ஆயிரணும்னு சொல்லிட்டு ஆண்டவனை வேண்டிக்கிட்டு பாலை போட்டான் பாருங்க. தம்பி தூக்கி அடிச்சான், ஓடி போய் கேட்ச பிடிச்சாச்சு. இனி யாராவது இந்த மாதிரி வம்பு இழுத்தா நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாப்பிட ஓடி வந்துட்டேன். இங்க தயிர் பச்சடி, அப்புறம் bread halwa, chicken fry, chicken biryani எல்லாம் வச்சிருந்தாங்க. கொஞ்சம் லேட் ஆயிட்டு போல இருக்கு. யாரோ கறியை தின்னுட்டு வெறும் முள்ளை மட்டும் போட்டு வச்சிருக்காங்க. சிக்கன் ஃப்ரையாவது 3 பீஸ் இருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பாடு சும்மா தரமா இருந்துச்சு. தயிர் பச்சடி, பிரெட் அல்வா எல்லாமே சூப்பர். அதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரை அதுவுமே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டு வீடு எப்படி கட்டியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தேன். வீடுமே நல்லா வெளிச்சம் வர்ற மாதிரி சூப்பராக கட்டியிருந்தாங்க. Thank you so much, bye bye.